Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம குளிர்காலத்துலேயும் மழைக்காலங்கள்லையும் சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் ஏற்படுற காது குத்தல், காது வலி, இந்த மாதிரி காதில் ஏற்படுற ப்ராப்ளம்க்கு சூப்பரான ஹோம் ரெமெடி பார்க்க போகிறோம். தேங்காய் எண்ணெயும் பூண்டையும் வச்சு தான் இந்த ரெமெடி பண்ண போகிறோம். இந்த ரெமெடியை வந்து நம்ம ஒரு டைம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். அதுக்காக நம்ம தேவைப்படுற அளவு தேங்காய் எண்ணெய் எடுத்து நல்லா ஸ்டவ்வில் ஒரு குழிக்கரண்டியில் ஹீட் பண்ணணும். அது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா இந்த ஒரு பல் பூண்டை நல்லா தட்டி அதில் சேர்க்கணும். இந்த பூண்டோட கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் நம்ம அதை ஹீட் பண்ணிகிட்டே இருக்கணும். அப்போனா தான் அந்த பூண்டில் உள்ள சாறு வந்து அந்த எண்ணெயில் இறங்கும். இது நல்லா ஹீட் ஆனதுக்கப்புறமா ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு இந்த ஆயிலை வந்து நம்ம கூல் பண்ணணும். ஒரு மிதமான சூட்டுக்கு வரும்போது இதில் ரெண்டே ரெண்டு ட்ராப் அளவு எடுத்து நம்ம காதில் விடணும். இதை காதில் விட்டோம் அப்படின்னா கொஞ்ச நேரத்திலேயே இந்த காது வலி வந்து சரியாயிரும். இது நல்லா ஆறுனதுக்கப்புறமா ஃபில்டர் பண்ணணும். இதில் எதுவும் தூசிலாம் இல்லாமல் ஃபில்டர் பண்ணி நம்ம காதில் அப்ளை பண்ணணும். இது ஒரு ஹாஃப் அன் ஹவர்லேருந்து ஒன் ஹவர் வரைக்கும் ஆகும் இந்த காது வலி கேட்குறதுக்கு. இந்த எண்ணெய் வந்து லைட் க்ரீன் கலரில் மாறி இருக்கும் இந்த சாறு இறங்குனதுனால. பூண்டை யூஸ் பண்ணி காது வலிக்கு இன்னொரு ரெமெடியும் இருக்குது. அது என்னென்னா, பூண்டை நம்ம லைட்டாக சுட்டுட்டு அதை நல்லா இடித்து சாறு எடுக்கணும். அந்த சாறை ரெண்டு சொட்டளவு எடுத்து காதில் போடலாம். இப்படி அப்ளை பண்ணாலும் காது வலி குணமாகும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.